வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ எச்சரிக்கை அண்டு மருத்துவ முன்னெச்சரிக்கை பதிவு என்று கூட வைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கான முன்னெச்சரிக்கை அறிவிப்பு. கேரளாவில் மூளை தின்னும் அமீபா என்ற ஒரு நோய் பரவி கொண்டிருக்கிறது. அது எங்கிருந்து பரவுகிறது? இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கிறதா? இந்த மூளை தின்னும் அமீபா உங்களை பாதித்திருக்கிறது என்பதை அறிவதற்கு ஏதேனும் அறிகுறிகள் இருக்கிறதா? இதுவரை எத்தனை பேர் மரணமடைந்திருக்கிறார்கள்? இதை பற்றிய பதிவுதான் இது. முடிந்தவரை இதை சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்வு செய்யுங்கள். அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, உயிர்காக்கும் எச்சரிக்கை. சரி, இப்போ என்ன பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. மூளை தின்னும் அமீபா குறித்த செய்திகள் கேரள அரசாங்கமும் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சகமும் இணைந்தே சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அது எத்தனை பேருக்கு போய் சேர்ந்தது என்று தெரியவில்லை. ஆனால் இதுவரை 2024 9 பேர் இதனால் மரணமடைந்திருக்காங்க கேரளாவில். இதே மாதிரி 2025 இந்த எண்ணிக்கை 40 கடந்திருக்கிறது. 40 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் என்றால் இதனுடைய பாதிப்பு என்ன? இது எங்கெல்லாம் இந்த மூளை தின்னும் அமீபா எங்கெல்லாம் இருக்கும்? இது எப்படி நம் உடலுக்குள் செல்கிறது? இதை குறித்து பார்ப்போம். முதல்ல இந்த சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் நீர்நிலைகளில் குளிக்கும்பொழுது மூக்கின் வழியாக நீர் உள்ளே செல்லாமல் கவனமாக இருங்கள். இதுதான் முதல் எச்சரிக்கை. அங்கே இருக்கிற பம்பை நதி அல்லது ஏதோ ஒரு குளம், குட்டை, ஆறு, எங்கேயோ நீங்கள் நீர்நிலைகள் அங்கே குளிக்கும்போது, ஏன்னா பம்பையில் தான் போய் குளிக்கணும் இல்லை, வேறு எங்கேயாவது குளிச்சுருந்தா கூட அந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய அந்த மூளையை தின்னும் அமீபா உங்கள் மூக்கின் வழியாக நீர் போகாமல் பார்த்துக்குங்க. முங்கி குளிப்போம், முங்கி குளிக்கணும். அந்த தலை குளிக்கணும்னா முங்கி குளிக்கணும். ஆற்றுல குளிக்கும்போது, அப்படி குளிக்கும்போது மூக்கினுள் வந்து அந்த நீர் உள்ளே போகாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த நீரின் வழியாக தான் அந்த அமீபா உள்ளே போகுது. இது போய் மூளையை போய் சென்றடையுது. இப்போ அப்படி நாங்கள் முங்கி குளிக்கிறோம், ஆனால் மூக்குக்குள்ளே நீர் போகாமல் போய் எப்படி பாதுகாக்கிறது? இந்த நோஸ் கிளிப் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும். நோஸ் கிளிப்னா அந்த மூக்குக்குள்ளே தண்ணி போகாமல் அந்த கவர் பண்ணிக்கிறது. அதை பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பான நீரை குடியுங்கள். ஏன்னா குடிக்கிற நீரில் குளிச்சாதான் உள்ள மூக்குழியாக போகணுன்னு இல்லை. நீங்கள் குடிக்கிற நீரில் அது இருந்தால் கூட உடலுக்குள்ளே போயிடும். நீரை கொதிக்க வைத்து குடியுங்கள். மூளை தின்னும் அமீபா கொரோனா தொற்று போல ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு பரவாது. இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருத்தர்ட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவாது. அதனால் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் இது உங்களுக்குள் புகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, அதுக்காக தான் இந்த எச்சரிக்கை. சரி, இது முதல்ல கண்டறிக்கப்பட்ட வருடத்தில் இருந்து பாதிக்கப்பட்டால் வரக்கூடிய அறிகுறிகள் வரைக்கும் சில தகவல்களை சொல்கிறோம். இந்த அமீபா பேர் நிக்லேரியா ஃபவுலரி அப்படிங்கிற அமீபா வகையை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். இதை பற்றி மருத்துவர்கள் சொல்கிற ஒரு மருத்துவ இதைத்தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த அமீபா நரம்புகளில் இருக்கிற நியூரான்களை தின்று உயிர் வாழும் தன்மை கொண்டது. நம்ம உடம்புல இருக்க நரம்புகளில் இருக்கிற நியூரான்ஸ் அப்படின்னு சொல்கிற செல்களை தின்று இது வாழும். அப்படி உயிர் வாழும் தன்மை கொண்டது. மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக உணவாக உட்கொள்ளும். எவ்வளோ ஆபத்து பாருங்க. மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக உணவாக உட்கொள்ளும். அதனால தான் இதுக்கு பேர் மூளை தின்னும் அமீபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆஸ்திரேலியாவில் 1965 கண்டுபிடிக்கப்பட்டது. சரி, இது எங்கெல்லாம் இருக்கும், வாழும் இடத்தை பொறுத்தது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. 8 மைக்ரோமீட்டர்லேருந்து 15 மைக்ரோமீட்டர் அளவு தான் இந்த அமீபாவுடைய அளவு. பொதுவாக இது வந்து இப்போது சொன்ன மாதிரி வெதுவெதுப்பான நன்னீர், நல்ல நீர் அல்லது அழுக்கான ஆறு, ஏரி, குளம், குட்டை போன்ற நிலைகளில் குறிப்பாக குறைந்த அளவு நீர்மட்டம், அதாவது இடுப்பளவு தண்ணி, கால் முட்டியளவு தண்ணி, இதில் தான் மேக்சிமம் அங்கே இருக்கிற ஆறுகளில் தண்ணி ஓடும். ஏன்னா பக்தருடைய வருகைக்காக அந்த ஆற்றில் வந்து நீர் வரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பாங்க. அப்போ குறைந்த ஆழம் கொண்ட அந்த அளவு நீர்மட்டம் கொண்ட நீர்நிலைகள் தான் இது வாழ்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இதில் நான் வந்து அந்த கோயில், சபரிமலை ஐயப்பனோட கோயிலுக்கு நானும் போயிருக்கேன். அது மேலே மிகுந்த நம்பிக்கை உண்டு. பம்பையில் குளித்து விட்டு தான் அங்கு செல்ல வேண்டும் என்பது ஒரு மரபு. ஆனால் குறைந்த அளவு நீர்மட்டம் என்பது பம்பையில் எப்போதுமே இருக்கும். அழுக்காகிறதுக்கான வாய்ப்பு நிறைய பக்தர்கள் குளிக்கிறதுனால அதில் அந்த ஆறு வந்து மாசுபடுகிறது அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. இப்போ அதில் அமீபா கலந்துருக்கு. நீங்கள் மூங்கி குளிக்கும்போது மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ உள்ளே போயிடக்கூடாது. அதுக்கு தான் இந்த எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. அந்த தண்ணி உள்ளே போகாமல் பார்த்துக்குங்க. குளிங்க, முங்கி கூட குளிங்க, ஆனால் தண்ணி உள்ளே போயிடும், வாய்க்குள்ளேயே உள்ளே போயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் முறையாக குளோரின் கலந்த கிருமி நீக்கம் செய்யப்படாத நீச்சல் குளங்கள்லையும் இது இருக்குது. குழாய் தண்ணீர்லேயும் வருது, கிணற்று நீர்லேயும் வருது, வாட்டர் தீம் பார்க் அதுலேயும் இது இருக்குது, ஸ்பா போன்ற இடங்கள்லையும் இது வாழக்கூடும் அப்படிங்கிறத எச்சரிக்கை. சுத்தமற்ற வெதுவெதுப்பான நீர்நிலைகள் தான் மூளை தின்னும் அமீபா வாழ்வதற்கு ஏற்ற இடம். சுத்தமற்ற நீர்நிலைகள் அப்படிங்கிறது தான் முக்கியமாக குறிப்பிடுறாங்க. 115 டிகிரி வரைக்கும் ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலையில் கூட இது வாழும். நான் வந்து நல்லா கொதிக்க வச்சது ஐயா 115 டிகிரி வரைக்கும் இது வாழுது அப்படின்னா நீங்கள் என்ன எச்சரிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. அதனால் சுத்திகரிக்கப்பட்ட குழாய் தண்ணீர், நீச்சல் குள நீர் மற்றும் உப்பு கடல் நீரில் இந்த அமீபா வாழ முடியாது அப்படின்னு பிரபலமான ஹாஸ்பிட்டல் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் வந்து இதை தெரிவிக்குது. இது மனுஷனுக்குள் எப்படி நுழையிறதுங்கிறத சொல்லிட்டேன். மூக்குக்குள் நீங்கள் மூங்கி குளிக்கும்போது மூக்குக்குள்ளே போயிடும். அப்படி சென்று விட்டால் மூக்கின் உள்ளே இருக்கிற கிரிப்டிஃபோம் பிளேட் அப்படிங்கிற எலும்பில் போய் எலும்பில் இருக்கிற ஓட்டைகள் வழியாக தான் இது மூளையை நோக்கி செல்லுது. எப்படி நீங்கள் முங்கி குளிக்கும்போது மூக்கில் இருக்கிற கிரிப்பிஃபோம் பிளேட் அப்படிங்கிற எலும்புகளில் சின்ன சின்ன துவாரங்கள், அது சின்ன துவாரங்கள், மூக்கே சின்னது, அதில் இருக்க எலும்பு, அந்த எலும்பில் இருக்க சின்ன சின்ன ஓட்டைகள் வழியாக தான் இந்த அமீபா உள்ள நுழையுது, அது மூளையை நோக்கி செல்லுது. அப்போது இதுக்கு என்ன அறிகுறி இருக்கும்? தீவிரமான காய்ச்சல், தாங்க முடியாத தலைவலி, குமட்டுறது, வாந்தி எடுக்கிறது, இது மாதிரி இதெல்லாம் ஆரம்பம். அடுத்த 10 நாட்களுக்குள் மூளை காய்ச்சலின் அறிகுறிகளான பின்கழுத்தினுடைய இறுக்கம், தலை சுற்றுறது, வலிப்பு, கவனமின்மை, மூர்ச்சை, கோமா ஸ்டேஜுக்கு போகிறது, கடைசியில் இறக்கிறது. இதுதான் இதில் நடக்கிறதா மருத்துவர்களுடைய எச்சரிக்கை. இதை கண்டறிவதற்கு ரொம்ப தாமதமாகும்னு சொல்கிறாங்க. இந்த சிம்டம்ஸ்லாம் உடனே நம்ம பார்க்க முடியாது அப்படின்னா ரொம்ப நாள் ஆகும் இதுக்கு இந்த சிம்டம்ஸ் தெரியறதுக்கு. இது மூளை தின்னும் அமீபா தொற்று அரிதானது அப்படின்னா கூட இதன் அறிகுறிகள் பாக்டீரியா இன்னும் மற்றொரு ஒற்றை செல் உயிர் ஏற்படுத்தும் மூளைக்காய்ச்சலை போன்றே இருக்குது. இது மூளை தின்னும் அமீபாலனால தான் இந்த மூளைக்காய்ச்சல் வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்சம் நாள் ஆகுது. அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அப்போது முக்கிய மண்டலங்கள்லாம் தின்னு முடிக்கிறதுக்கு முன்பே விரைவாக அதை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பது அத்தனை எளிதாக இல்லை. ஏன்னா அது மூக்குக்குள்ளே போய் எங்கெல்லாமோ போய் தின்னு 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 கடைசி மூளைக்கு போயிடுது. அப்போது இறப்பு வீதம் கிட்டத்தட்ட 100% தான். அந்த அமைப்பு உள்ளே போயிடுச்சுன்னா 100% இறப்பு அப்படிங்கிறத மருத்துவர்கள் எச்சரிக்கையாக சொல்கிறாங்க. இதுக்காக பயப்பட வேண்டியதில்லை. இதற்கு சிகிச்சை இருக்கிறதா, பாதிக்கப்பட்ட உயிர்கள் பிழைத்திருக்கிறார்களா அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரே ஒருத்தர் தான், 47 வயதான ஒரு நபர் தான் இந்த முறையில் மருத்துவர்கள் காப்பாற்றிருக்காங்க. அந்த பாக்டீரியா தொற்று, பாக்டீரியா கொல்லிகள் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக் இதில் அடங்காது. இந்த மாதிரி இதை கொடுத்தா பாக்டீரியா ஆன்டிபயோட்டிக் கொடுத்தீங்கன்னா இது நிற்காது. இதற்கு கோவிட் காலத்தில் ஏற்பட்ட இந்த கருப்பு பூஞ்சை தொற்றுக்கு பயன்படுத்திய அம்டோபெரிடிசின் பி அப்படிங்கிற சிகிச்சை அளிக்கப்படுது. இந்த அமீபா தொற்று ஏற்பதை மருத்துவர்கள் உடனடியாக கணித்து மூளை தண்டுவட நீரிலிருந்து அமீபாவை கண்டறிந்து அம்டோசெடர்பின் பி அப்படிங்கிற சிகிச்சை வழங்கினால் மட்டும்தான் பாதிக்கப்பட்டவர் பிழைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் 47 வயதான ஒரே ஒரு நபரை தான் இந்த இதுலேருந்து காப்பாற்றிருக்காங்க. என்னென்னா கொஞ்சம் ஏர்லியராக கண்டுபிடிச்சிட்டாங்க. இது சரியான எண்ணிக்கை தெரியறதுக்கு இது வரைக்கும் இறந்தவங்க எண்ணிக்கை 57ன்னு சொன்னேன். இந்த எண்ணிக்கை சரியா, மேலும் இறந்திருப்பார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்ந்த நாடுகளில் இந்த அமீபா குறித்த விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது, இந்தியாவில் இல்லை. இதுவரையிலும் உலகத்தில் 500 பேருக்கு குறைவான நோயாளிகள் தான் இந்த அமீபாவால் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரம். இந்தியாவில் மட்டுமே 50க்கு குறைவான நபர்கள், 47 57ன்னு ஏதோ எண்ணிக்கை சொல்கிறாங்க. ஆனாலும் இது அமீபாவால் தான் இறந்தாங்க, அமீபாவால் ஏற்பட்ட மூளைக்காய்ச்சல் தான் இறந்தாங்க அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த இறப்பு எண்ணிக்கையை நம்ம கணிக்க முடியும். ஆனால் இந்த சரியான எண்ணிக்கை நமக்கு தெரியாமல் போகுது, அதனால தான் தெரியாமல் போகுது. அப்போ என்ன இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணிக்கணும்? பொது நீர்நிலைகளில் குளிக்காதீங்க.
இன்னொருத்தர் இது ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு பரவாது. ஆனாலும் நீர்நிலைகள், நீச்சல் குளங்கள் இதிலெல்லாம் குளிக்கிறத நீங்கள் தவிர்த்துக்கிடுங்க இந்த ஆபத்து நீங்கிற வரைக்கும். இந்த அமீபா குறித்து அச்சம் கொள்வதை விட பொது நீர்நிலைகளில் மூழ்கி குளிப்பதை தவிர்க்கிறது, நீச்சல் குளங்களில் முறையாக குளோரினேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு குளிக்கிறது, இதுதான் உறுதி செய்த பிறகு குளிக்கிறது தான் சரி. நீச்சல் பயிற்சி செய்யும்போது அந்த நோஸ் கிளிப் சொல்கிறாங்கல்ல, அதை போட்டுக்கங்கன்றாங்க. அதை நீங்கள் இப்போ சாதாரணமாகவே பயன்படுத்திக்கலாம். இப்போ பொது நீர்நிலையில் நீங்கள் குளிச்சிட்டீங்க அப்படி வச்சுக்கோங்க. பொது நீர்நிலையில் குளித்ததுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறது? ஒருவேளை இந்த விஷயங்களை பற்றி தெரியறதுக்கு முன்னாடியே பொது நீரில் குளிச்சிட்டிங்கன்னா காய்ச்சல், தலைவலி போன்ற அறிகுறிகள் இருந்தால் தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தலின்படி உடனடியாக மருத்துவர்கிட்ட பார்த்துருங்க. குளிச்சிட்டீங்க இந்த மாதிரி அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, சிம்டம்ஸ் வந்து இதுதான், காய்ச்சல், தலைவலி இது மாதிரி இருந்துச்சுன்னா உடனே மருத்துவர்கள்ட்ட அது ஆலோசனை எடுத்துக்கோங்க. எத்தனை நாளைக்கு முன்னாடி நீர்நிலையில் இந்த மாதிரி பொது நீர்நிலையில் குளித்தீங்க, ஆறு, குளம், நீச்சல் குளம் இது போன்ற இடத்துல எத்தனை நாளைக்கு முன்னாடி குளிச்சிங்கன்றதையும் உடனடியாக தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தினா இந்த நோயை கண்டறிந்து குணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக ஏன் இதை ஐயப்ப பக்தர்கள் சொல்கிறோன்னா, மிக அதிக அளவில் கிட்டத்தட்ட ஒரு 4 மாநிலங்களை சேர்ந்தவர்கள் ஒரு குவிந்து காணப்படும் இடம்தான் சபரிமலை ஐயனுடைய அந்த ஐயப்ப ஸ்தலம். அவர்கள் உயிர் காக்கும் நோக்கத்திற்காகத்தான் இந்த செய்தியை வந்து பகிர்ந்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஐயப்பன் கோயில் போகிற எல்லாத்துக்கும் இந்த செய்தியை பகிர்ந்துக்குங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. அவ்வளோதான். இது வந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக அந்த செய்தி சொல்ல, கொஞ்சம் அதிகம் பகிர்ந்துக்கிடுங்க. பகிர்ந்தால் பக்தர்கள் எச்சரிக்கையாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி.